விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிக்கள் நடாத்திய வான்வழி தாக்குதலில் இஸ்ரேலோடு தொடர்பினை பேணிய சாண்டா உர்சுலா என்ற மிக முக்கியமான வணிக கப்பல் சொக்டோரா தீவுகளுக்கு அண்மையில் தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது. அரேபிய கடல் பகுதியிலே தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு மேலும் சில இஸ்ரேலினுடைய இலக்குகள், குறிப்பாக டெல் அவீவினுடைய விமான நிலையங்களும் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஹவுதிகள் நடாத்திய மிக முக்கியமான வான்வழி ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலிலே அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோடு தொடர்பினை பேணிய ஒரு மிக முக்கியமான வணிக கப்பலான சாண்டா உர்சுலா சாண்டா உர்சுலா என்று சொல்லக்கூடிய கப்பல் அரபு கடலிலே தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக ஹவுதிகள் அறிவித்திருக்கிறார்கள். ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரிகை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் இதனை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக சொக்கோட்ரா தீவுகளுக்கு அண்மையில் கிழக்கு பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் சொக்கோட்ரா தீவுகளுக்கு அண்மையிலே இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பிலே எவ்விதமான உறுதிப்படுத்தல்களும் தம் வசம் இல்லை என்று மயஸ்க் வணிக கப்பல் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இந்த கப்பலுக்கு நிறுவனத்தின் கீழ் தான் இந்த கப்பல் பொருட்களை எடுத்துச் சென்றது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இது தாங்கள் தடை செய்திருக்கக்கூடிய பலஸ்தீன் கடல் பரப்புக்குள் இஸ்ரேல் தொடர்பினை பேணிய இந்த கப்பல் பிரவேசித்தமை காரணமாகத்தான் தாங்கள் தாக்குதலை நடாத்தினோம் என்று ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் யூகே எம்டிஓ நிறுவனமோ அல்லது ஆம்ரே நிறுவனமோ இந்த அறிவிப்புகள் தொடர்பில் எந்த விதமான உறுதிப்படுத்தல்களை மேற்கொள்ளவில்லை. பொதுவாக கடல் வழி தாக்குதல் இடம்பெறுகின்ற போது யூகேஎம்டிஓ நிறுவனம், ஆம்ரே நிறுவனம் என்பன இது தொடர்பான தகவல்கள் வெளியிடும். ஆனால் யூகேஎம்டிஓ நிறுவனமோ ஆம்ரே நிறுவனமோ இதுவரை இதனை உறுதிப்படுத்தவில்லை. என்ற போதிலும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான தகவல்கள் போலியானது என்று மயஸ்க் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. என்றாலும் ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள் தாங்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பது உறுதியானது. இது ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட நேரடி தாக்குதல் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் பிராந்தியத்திலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிறுவனமான இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஒரு வர்த்தக இடம் என்று கூட சொல்லலாம், அதுதான் டெல் அவிவ் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையம். உங்களுக்கு தெரியும், அது ஏற்கனவே தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டது பாலிஸ்டிக் ஏவுகணை அல்ல, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் என்று இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஹைப்பர்சோனிக் என்பது ஒளியை விட மிக வேகமாக, லாவகமாக, அதிக ஒரு கனமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விடயம். இதுதான் அங்கே ஹவுதிகளுக்கு வெற்றி கொடுத்திருக்கிறது. மிக முக்கியமாக இவற்றினை அயன்டோம் போன்ற பாதுகாப்பு முறைமைகளால் உள்வாங்கிக் கொள்வதற்கான நேர காலம் போதாது என்பதனால் அவர்கள் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று அறியப்படுகிறது. அதாவது அயன்டோம், தாட் முறைமை, இதர பல முறைமைகள் இருக்கின்றன, வான் பாதுகாப்பு முறைமைகள். இவற்றில் எதுவும் அயன்டோம் உள்ளிட்ட இதர பாதுகாப்பு முறைமைகள் எதுவுமே இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை தாங்கக்கூடிய சக்திகளை கொண்டவைகள் அல்ல, அல்லது ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை இடைமறிக்கக்கூடிய சக்திகள் கொண்டவைகள் அல்ல என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவேதான் இது ஹவுதிகளினுடைய தரப்பிலே மிக முக்கியமாக இப்போது பயன்படுத்தப்படுகிறது. பலஸ்தீன் இரண்டு என்று சொல்லக்கூடிய வகையைச் சேர்ந்தவைகள் தான் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனை யஹ்யா சாரியும் உறுதிப்படுத்தியிருந்தார். யஹ்யா சாரி ஹவுதிகளினுடைய இராணுவ ஊடக பேச்சாளர். இராணுவ ஊடக பேச்சாளரின் கருத்து அவ்வாறு இருக்கக்கூடிய நேரத்திலே இஸ்ரேல் இராணுவமும் தெரிவித்திருக்கிறது, இஸ்ரேலிலே பல மில்லியன் கணக்கான மக்கள் இப்போது நிலக்கீழ் சுரங்கங்களிலே பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலினுடைய அரைவாசி பகுதி முற்றும் முழுதாக ஹவுதிகளினுடைய தாக்குதல் மையங்களாக மாறி இருக்கின்றன என்பது மிக முக்கியமான விடயம். அதாவது குறிப்பாக டெல் அவீவ், ஜெருசலம், வடபகுதி, இப்படி பல பகுதிகளிலே ஆங்காங்கே நடாத்துகின்ற தாக்குதல்களினுடைய இடங்களை வைத்து பார்க்கின்ற போது இஸ்ரேலினுடைய அரைப்பகுதி அவர்கள் அப்படியே சுற்றி வளைத்து, அதாவது தங்களுடைய தாக்குதல் எல்லைகளாக சுற்றி வளைத்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதாவது இந்த இடங்களில் எந்த இடம் வேண்டுமென்றாலும் எங்களால் தாக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது என்பதனை அவர்கள் எல்லைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே அது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சனா விமான நிலையத்தின் மீது இஸ்ரேல் நடாத்திய வான் தாக்குதல், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதற்கு பதிலாக தான் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பென்குரியன் விமான நிலையத்தினுடைய செயற்பாடுகள் கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள் வரை தடைப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது, இடைமறிக்கப்பட்டிருந்ததாக இடைமறிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சனா விமான நிலையத்திலே மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் போது ஐக்கிய நாடுகளினுடைய சுகாதார ஸ்தாபனத்தினுடைய பணிப்பாளர் அந்த இடத்தில் இருந்தார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கான காணொலிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆகவே இஸ்ரேல் அதற்கு பதில் கூற வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உயரதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் அது அந்த தாக்குதலிலே சனா விமான நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலிலே இஸ்ரேலினுடைய அந்த வன்முறைகளுக்குள் சு சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவர் அல்லது பணிப்பாளர் சிக்கியிருந்தார், சுகாதார ஸ்தாபனத்தினுடைய பணிப்பாளர் சிக்கியிருந்தால் இந்த உலகம் வேறு விதமாக மாறி இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட கண்மூடித்தனமான விடயங்களை செய்வதற்கு இஸ்ரேலுக்கு அனுமதி கொடுத்தது யார் என்பதுதான் இப்போது மிக முக்கியமான அவர்கள் முன்வைக்கின்ற கேள்வியாக இருக்கிறது. எதுவாக இருந்த போதிலும் இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு விடயமாக இப்போது மாறி இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.